வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தின் கர்ம பலன் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் உருவெடுக்கிறது, அதுக்கு ஒளி தத்துவம் சயின்டிஃபிக் முறையில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக க பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் வரவங்க, ஃபஸ்ட் டைம் வரவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க பண்ணிக்கங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும், அடுத்த பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி என்ன மாதிரி பண்ணலாம், எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது நமக்கு, எந்த மாதிரி முடிவுகள் எடுத்தால் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் மாதம் முழுவதும். செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி இரண்டாம் இடத்துல சிம்மத்துல நட்பு மூலமா நட்பு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. வருமானத்துக்கு நல்லது, நல்ல ஒரு செயல்திறனுக்கு நல்லது, இடம், வீடு, வண்டி, வாகனம், குழந்தைகள் விஷயங்கள் அதுக்கு நல்லது. அதே சமயத்தில் சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை. இந்த மாதிரி நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள், இல்லற வாய்ப்புகள், இல்லற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஆகுறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு. சூரியனும் குருவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா, குருவே ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி சில கடன்கள் வாங்குறது, கடன் மூலமாக அபிவிருத்தி செய்ய நினைக்கிறது, கூட்டு முயற்சியாக ஜெயிக்க பார்க்கறது, வெளிநாடு போக பார்க்கறது, இதுக்கெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு காட்டுதுங்க. குரு ஆறு கனெக்ட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா கடன் ஈஸியாக கிடைக்கும், பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும். ஆனால் அது இந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய அமைப்புக்கு பிளான் இருக்கா, திட்டம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா கிடைக்கிறது வந்து கிடைச்சிரும் டக்குன்னு, ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு செயல்திறன் பிளான் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அது எந்த நேரத்தில் அது வந்து ஈல்டாகும், எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுங்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா தட் இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு மாதிரி ஒரு சுபக்கடனோ, ஒரு வண்டி வாகனத்துக்காகவோ, ஒரு அபிவிருத்திக்காகவோ, வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காகவோ, ஒரு வியாபாரத்துக்காகவோ டக்குன்னு ஒரு டாப் அப் லோனோ, ஒரு ஒரு ஓடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமை நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ரெண்டாம் வீட்டு அதிபதியே பண்ணிருக்கிறப்ப சில சுப விரயங்களும் உண்டு. சில விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது, கொஞ்சம் பணம் வந்து விரயங்கள் ஆகிறது இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுக்கு செய்கிறாங்கிறது பார்த்து செய்யணும். அதே சமயத்தில் சனி உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்க சனி வந்து ஒம்போதுக்கு போய் மூணு மாதம் ஆச்சு. அது நல்ல அமைப்பு தான் இருக்குது. தகப்பனார் விஷயத்தில் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம், பார்க்கணும். ராகு கேதுகள் எட்டு ஒன்றில் இருக்கிறது வருமானத்தை தேடுற விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடிய அமைப்பு தொழிலதிபர்கள் கண்டிப்பாக கொடுக்குது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வரனால நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு, கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் நுண்ணிக்கமாக நம்ம என்ன படிக்கிறோம், ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணும், என்ன ஃபீல்டில் போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு புதனோட அமைப்பு நல்லா இருக்குது. அதே சமயத்தில் ராகு கேதுகள், சூரியன், குரு, அது எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்குது. அதே சமயத்தில் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு. ஸோ வெளிநாடு வாய்ப்புகள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்குறவங்க, ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு கூட்டு முயற்சியில் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு ஃபண்டிங் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான அமைப்புகள் உள்ள ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் உடல் உபாதைகள், சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். கொஞ்சம் பிபி, சுகரு, மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் நமக்கு தாண்டி போகும்பொழுது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகாமல் கொஞ்சம் எப்படி அது கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயமாக எனக்கு படுகிறதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரருக்கு அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வந்து ஒரு புதிய டைரக்ஷனில் போகும்பொழுது சில அபிவிருத்திக்காகவும் சில வாழ்க்கை மாற்றத்துக்காகவும் வாழ்க்கையின் கட்டாயத்துக்காக சில ஃபினான்ஷியல் விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், சுப விரயங்கள் செய்து அந்த மூலமாக பொருள் ஈட்டி அது இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, லோன் மூலமாக சில பண்ணுறது, வெளிநாடு போக ட்ரை பண்ணுறது, எஜுகேஷன் லோன் வாங்குறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு. இதுவரையே வந்து செய்யாத நடக்காத விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கும். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்கும். ஒரு உங்களுக்கு பிடிச்ச கட்டடம், பிடிச்ச ஒரு இடம் கிடைக்கும் ஃப்யூச்சரில் அது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. அது மாதிரிலாம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துலையே ராகு வந்து குரு பார்வை பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்நிய சூழ்நிலை, ஒரு நார்த் இந்தியன் ட்ராவல் போகிறது, ஒரு அந்நியர் மூலமாக கொஞ்சம் பெனிஃபிட் ஆகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நைட் நேரத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டே டைமில் எல்லாமே கொஞ்சம் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுங்கள். ஸோ இது கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்க்கும்பொழுது அஷ்டம சனியிலேருந்து நல்ல ஒரு பிரேக் ஆகி வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து அடுத்த நியூ டைரக்ஷனில் போய் ஒரு அபிவிருத்தியை நோக்கி மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டாக இதுவரை கடந்த ரெண்டு வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ கொஞ்சம் வேறு டைரக்ஷனில் போய் கொஞ்சம் நம்ம ஜெயிக்கலாம், let's get a move on in our life அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதத்தில் முதல் ரெண்டு மூணு மாதத்தில் ஜூலை மாதமும் அடங்குதுங்க.
ஸோ அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி தான் போகக்கூடிய அமைப்புகள் பொதுவாக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து கடகராசி காட்டுது. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் நட்பு வீட்டில் இருக்காரா, ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரா, புக்திநாதன் எப்படி இருக்கு, அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்கள் லக்னாதிபதிக்கு எப்படி, ராஜோக அதிபதியா, வரக்கூடாத தசையா, வரவேண்டிய தசையா, அதெல்லாம் பார்த்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோச்சார அமைப்பாகிய சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே ஒரு துல்லியமான பலாபலன்கள் எடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்போ வந்து நம்ம ஜெயிப்போம், எந்த நேரத்தில் எந்த டெசிஷன் எடுக்கணும், எந்த மாதிரி அமைப்பு ஷார்ட் டேர்மில் இருக்குது, எந்த மாதிரி அமைப்பு லாங் டேர்மில் இருக்குது, நம்ம சொன்னக்கூடிய பலாபலன்கள் வந்து ஒரு ராஜயோக திசைகள் நடக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும், கொஞ்சம் சுமாரான தசைகள் நடக்கும் பொழுது நம்ம சொன்ன அந்த பொதுவான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். மெயினாக அந்த தசாபுக்திகள், கிர ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புகள் டிகிரி அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக் முறையில் பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ப்ரொஃபஷனல் லக்கியான ப்ரொஃபஷன் என்ன, எந்த நேரத்தில் வேலையை மாற்றுறது நல்லது, எப்போ நமக்கு வந்து பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் உண்டு, எப்போ நமக்கு கல்யாணம் நடக்கும், எப்போ காதல் கைகூடும், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நுணுக்கமாக நம்ம பார்த்து இந்த கோச்சார அமைப்போடு சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து அது மூலமாக தக்க முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மாவுக்கு ஆள் கர்மாவோட சேம் டைரக்ஷனில் நம்மளுடைய செயல்பாடுகளை அலைன் பண்ணுற பொழுது நம்ம அருமையான பலன்கள் எடுத்து தேவையில்லாத சமய விரயங்கள், தேவையில்லாத பொருள் விரயங்கள்லாம் செய்யாமல் வாழ்க்கையில் எளிதில் நம்ம வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் வந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாத பல பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, எந்த தன்மையில் இருக்குது, எந்த மாதிரி ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் போட இருக்குது, கோச்சார அமைப்பில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, ஒரு ஒரு மாத கிரகங்களை எப்படி பயிற்சி பெறுகிறது, அதையும் உங்களை ஜென்ம ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த படலம் நமக்கு துல்லியமாக தெரியும். ரெண்டு தண்டவாளம் வந்து ஒரு ட்ரெயினுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோச்சார் அமைப்பும் உங்களுடைய தசாபுக்திகள், உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்தியும் சேர்த்து தான் உங்களை வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற அந்த பயணம், ரயில் பயணம், வாழ்க்கை பயணம் வந்து செல்கிறது. அதில் வந்து இந்த ஜூலை மாதம் எத்தகைய கோச்சார் அமைப்பு இருக்குங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து அந்த பலாபலன்களை எப்படி கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாத ஜோதிட கருத்துக்கள் உள்ளது உள்ளவாறு உங்கள் கர்மா எப்படி செயல்பட போகிறது, எது மாதிரி வாழ்க்கைகள் சம்பவங்கள் வருகிற போகிறது, எந்த மாதிரி மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து துல்லியமாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் போதுன்னு நினைக்கும் போது பார்க்கும் பொழுது அஷ்டம சனி போய்கொண்டு இருக்கிறதுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே ஜூன்லேருந்து கடந்த மூன்று மாதமாக அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னா, ராசி அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல சூரியனோட குருவோட சேர்ந்திருக்கிறது அருமை. இப்போ சூரியன் குருவோட சேர்ந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிக்கு ஒரு நல்ல பலம். ஸோ தீர்க்கமாக யோசிக்கிறது, பிளான் பண்ணுறது, அடுத்தது நம்ம என்ன செயல்படலாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது, அது மாதிரி அமைப்புகள், அதாவது பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புகளை வந்து ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு பலம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு, கொடுக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அடுத்த கிரகங்கள் வந்து மா புதன் எப்படி இருக்குன்னா பன்னெண்டில் இருக்குது. அது வந்து ஒரு சுமாரான ஒரு அமைப்பு தான். பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு வந்து ரெண்டுக்கும் பதினொன்றுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கும் பொழுது சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் சில வராமல் கைக்கு வர வேண்டியது வாய்க்கு வராத சில விஷயங்கள் கொடுக்கும். வெளிநாடு பிரயாணங்கள் கொடுக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க தான் செய்யும். அதே சமயத்தில் செவ்வாயே ராசிக்குள்ளே இருக்கிறது நம்மளுடைய விஷயங்கள் கொஞ்சம் தீர்க்கமாக யோசிக்கிறது, அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, கோவப்படுகிறது, நம்மளுடைய இல்லறத்தரசிகள், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், குடும்பத்தில் சில வித கருத்து வேறுபாடுகள், சில கோபதாபங்கள் வந்துட்டு அப்புறம் சரியாகலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், வேகத்தை காட்டிலும் விவேகமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறது மறந்துடக்கூடாது. அப்படின்னா என்னென்னா நமக்கு சாதகம் இல்லாமல் சில விஷயங்கள் நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் நடந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம எடுத்தமா கமுத்தமானு இல்லாமல் பொறுமையாக போகக்கூடிய அமைப்புகள் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கனால முயற்சிக்கு பிரச்சனை இல்லை, முயற்சி செய்வீங்க, செஞ்சுட்டே இருப்பீங்க. லக்னாதிபதி நல்லா இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறனால இது மாதிரி சில ஆடம்பர விஷயங்கள், உங்கள் ஆஃபீஸை கொஞ்சம் புதுமைப்படுத்துறது, சில மாடர்னைசேஷன் சில விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள், பெண்கள் விஷயங்கள், இதெல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை, தப்பில்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு பரவாயில்லை, புதன் பரவாயில்ல, சுக்கிரன் பரவாயில்ல. இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கிரகம் ராகு கேது. ராகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல, கேது ராசிக்குள்ளேயே. ஸோ கே ஸோ ராகு ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பௌஸ், இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்துக்கணும். ஒரு அந்நிய தொடர்பு வர்றது வாய்ப்புகள் உண்டு. நம்மளோட சர்க்கிளே இல்லாமல் கொஞ்சம் வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு சர்க்கிள் இருக்கிறவங்களோட தொடர்பு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குரு பார்வை இருக்கிறனால அதனால் சில பெனிஃபிட்ஸும் வரும். ஸோ அது கொஞ்சம் என்னங்கிறது பாருங்கள். சில பேர்த்துக்கு வெளிநாடு மூ வெளிநாட்டவர் மூலமாக சில முன்னேற்றங்கள், சில கான்டாக்ட்ஸ் மூலமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, புதிய ஒரு ஒரு கான்டாக்ட்ஸ் மூலமாக நம்ம ஜெயிக்க பார்க்குறது, இதெல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைந்த ஒரு அமைப்புகள் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ராசி அதிபதியே நல்லா இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அஷ்டம சனியை சமாளிக்கிறக்கூடிய அமைப்பு கொடுக்குது. அதே சமயத்தில் ராகு ஏழாம் இடத்தினால் குரு பார்வை மூலமாக சில தொடர்புகள் மூலமாக சில பிரச்சனைகள் சால்வாகி சில பணவரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வருமானங்கள் ஒரு பக்கம் வரும்பொழுது செலவுகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு புதன் பன்னெண்டில் காமிக்குது. கொஞ்சம் டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் உண்டு. ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கொஞ்சம் வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு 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 புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஜூலை மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நைட் ட்ராவல் பண்ணக்கூடியதை அவாய்ட் பண்ணிக்கங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஃபோன் பேசிட்டு போகிறது, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் போகிறது, அஜாக்கிரதையாக போகும்பொழுது அஷ்டம சனி நம்மளை தண்டிக்கு தண்டித்து விடும். ஸோ கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணும். அப்புறம் அதே மாதிரி உங்களோட ஐட்டம்ஸ் திங்ஸ்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ கரெக்டாக வச்சுக்கணும். ஏன்னா திடீர்னு யாரோ ஒரு திருட்டு போகிறதோ மிஸ் ஆகிறதோ வேறு அஷ்டம சனியில் சிலது கொடுக்க சில ஜென்ம ஜாதகத்தின் அமைப்பு பொறுத்து அது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ உடல் உபாதைகள் அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்கூடாது. சில கம்யூனிகேஷன் பண்ணுற நேரத்தில், சில இம்பார்ட்டன்ட் முடிவு எடுக்கிற நேரத்தில் நம்ம முக்கியமாக நீங்கள் கவனமாக இருந்து பண்ணணும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறப்போ எடுத்தமாக கவுத்தமானு பண்ண முடியாது. எதுவுமே லாங் டேர்மாக என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான் வந்து சிம்மராசிக்கு. சூரியனின் சஞ்சாரம் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல யோகம். அதே சமயத்தில் லக்ன லக்னத்திலேயே ராஜோகாதிபதி, இன்னொரு ராஜோகாதிபதி இருக்கிறதும் ஒரு உத்வேகமாக செயல்படுறது, கான்ஃபிடன்ஸுக்கு குறைவு இல்லாத ஒரு அமைப்பு, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, இந்த அஸ்தம சனியில் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சமாளிக்கக்கூடிய தைரியம், மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு அவங்களுடைய கெப்பாசிட்டி லெவலுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. இது பொதுவான பலனே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு ராஜயோக திசைகள் போகிறதா அல்லது வரக்கூடாத திசைகள் போகிறதாங்கிறதெல்லாம் பார்த்து அந்த தசநாதன் அந்த புக்திநாதன் இப்போ நம்ம கோச்சாரத்தில் பேசின அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து துல்லியமான பலன்கள், ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் பலன்கள் நம்ம கட்டாயம் எடுக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன். அது மூலமாக வாழ்க்கையில் எது மாதிரி நம்ம ஜெயிக்கலாம், எது மாதிரி டைமில் எது மாதிரி முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து அதே வந்து கோச்சார முறையில் இருக்கக்கூடிய அமைப்போடு சேர்த்தி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான முடிவுகள் எடுத்து அது மூலமாக நம்மளுடைய செயல்பாடுகள் நம்மளோட கர்ம பலனுக்கு அலைன் பண்ணி சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் இந்திய வேத ஜோதிடத்தோட அற்புதமான ஒரு ஆலோசனை மூலமாக நீங்கள் ஜெயிக்க முடியும், வெற்றியிட முடியுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இது பொதுவான பலன்களை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தை வந்து ஒரு மாதிரியான ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சாஸ்திரமாக பார்த்து அதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அது மாதிரி நம்மளுடைய மூல நூலில் இல்லாத ஒரு விஷயங்கள் காலப்போக்கில் வந்து அதே நம்மளோட ஜோதிட கருத்துக்களில் சேர்ந்து அந்த அமைப்புக்குள்ளே போகாமல் உண்மையான மூல நூல்கள் என்ன சொல்லுகிறது மட்டும் பார்த்து கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி செயல்பட போகிறது, அது வந்து அதுக்கு காரணமான ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் கோச்சார முறையிலையும் நம்ம ஜென்ம ஜாதகத்திலையும் ரெண்டும் சேர்த்து பார்க்கும் பொழுது எப்படி உண்மையான பலன்கள், நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, நம்மளோட வாழ்க்கையோட பிராப்தங்கள் என்ன, எந்த டைரக்ஷனில் போனால் ஜெயிக்கலாம், எது மாதிரி அமைப்புகள் நமக்கு இம்மீடியட்டாக ஷார்ட் டேர்ம் லாங் டேர்மில் இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் எப்படி பிறக்கப் போகிறது, எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் பிறக்கிறப்பே மூன்று மிகப்பெரிய பெயர்ச்சி, இந்த ஆண்டின் பெயர்ச்சிகள் வந்து ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சிகள் முடிந்து விட்டதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும், ஞாபகப்படுத்திக்கணும். மே பதினாலாம் தேதி குரு திசையும் ராகு கேது திசைகள் மே பத்தொன்பதாம் தேதியும் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே முடிந்து கடந்த ரெண்டு மாதம் மூன்று மாதத்திலேயே சில பயிற்சிகள் நடந்து வர்றதுனால இப்போ ஜூன் மாதம் வரும்பொழுது கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள ராகு ராசிக்குள்ள கேது இல்லாமல் விலகி இருக்கிறார். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏழாம் இடத்துல ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு போறது அருமையான விஷயம். ஸோ கன்னி ராசியில வந்து குழப்பங்கள் முடிகிறது. கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாகவே குழப்பங்கள் படிப்படியாக நீங்கி வந்திருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இதுவரை நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்ல ஒரு விதமான ஒரு கருத்து வேறுபாடுகள், இணக்கம் இல்லாத சூழ்நிலை, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில மீட் பண்றவங்களோட சில பிரச்சனைகள், கொலீக்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த ராகு கேது இப்ப ராசி விட்டு விலகுறது ஒரு அருமையான விஷயம். அடுத்த ஆண்டு கிரகமாகிய குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தது இப்போ பத்தாம் இடத்துக்கு போய் நாலாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்ப்பது அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார், கடன், அபிவிருத்திக்காக கடன், வருமானம், இது மாதிரி குடும்பம் அமைதல், அது மாதிரி விஷயங்களை கொடுத்து அடுத்த ஒரு வாழ்க்கையில பர்சனலாகவும் ப்ரொஃபஷனலாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அடுத்த கட்ட அமைப்புக்கு போகக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதே சமயத்துல சனி ஏழாம் இடத்துக்கு போய் கண்டக சனியாக, அதாவது ராசியை ராசியை நேராக சனி பார்க்கிறார். இதுவரை ஆறாம் இடத்துல இருந்த சனி வந்து ராசியை பார்க்கும் பொழுது நம்பவே வேலைகள் அதிகமாக செய்யறது, இதுவரை தள்ளி போட்டிருந்த விஷயங்கள்லாம் வந்து இறங்கி செய்யறது, பங்குதாரர்கள் விஷயங்கள், நண்பர்கள் விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் சில விஷயங்கள் நடக்கிறது, இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக சிலது பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போகிறது. ஸோ ஏழாம் இடம் வந்து வேலை செய்ய போகுது. நிறைய பேர்த்த மீட் பண்ண போறீங்க, நிறைய நியூ அசோசியேஷன் ஆக போகுது, நிறையா பிஸ்னஸ்ஸு அது மாதிரி இருக்கிறவங்களாம் நிறையா பேர்த்த மீட் பண்ணி அது மூலமாக நிறைய கான்ட்ராக்ட்ஸு, சில கான்டாக்ட்ஸு அதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய அமைப்பு தான் சனி ஏழாம் இடத்துக்கு வர்றது. ஸோ இத்தகைய அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு காட்டுது. இப்போ மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேயே இருக்கிறது அருமை. ஸோ ராசி அதிபதி நட்பு வீட்டில இருந்து ஒன்பதாம் வீட்டில் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு இன்னுமே மேலும் வலுப்படுத்துகிறது. மாணவர்களுக்கு நல்ல உத்தியோ உத்வேகமான ஒரு மனநிலை, படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கான்சென்ட்ரேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடியது, புரிதல் அதிகமாகிறது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிறது, அதெல்லாம் கொடுக்குதுங்க. எந்தவித பாவத்துவ பார்வை இல்லாமல் இருக்கிறார். அதே சமயத்துல இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஒரு வாரத்துக்கு க ஒரு கடைசி வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்குள்ளேயே போறார். அவரோட ஓன் வீட்டுக்கு பத்தாம் வீட்டுக்கே போறது இன்னுமே வந்து அவருடைய வாழ்க்கையில கன்னிராசிக்காரர்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டு, ஒரு ப்ரொமோஷனு, ஒரு ஸ்டெபிலிட்டி, அங்கீகாரம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஜூலை மாதம் வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, கலை உல கலை துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டாக்குமெண்டேஷன், தகவல் தொடர்பு, அது மாதிரி விஷயத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கமான அறிவு சார்ந்த விஷயத்தில், டெக்னாலஜி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலயே இருக்கிறது ஜா கன்னிராசிக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு கொடுக்குது, ப்ரொமோஷன் கொடுக்குது. அது சூரிய குருவோட சேர்ந்திருக்கிறார். ஒரு ஒரு தலைமை பொசிஷன் கிடைக்கிறது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கிறது, கான்டாக்ட் கிடைக்கிறது, ஒரு பொசிஷன் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது. ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து கம்பெனி கார்பரேட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது. அரசு வேலையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறது. இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்கக்கூடியதான் இந்த சூரிய புதன் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள். அது குருவோட சேர்ந்து இருக்கிறது அருமை. ஸோ புதன், சுக்கிரன், குரு எல்லாமே ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறார். நான் முதல்ல சொன்ன ராகு கேதுகள் விளங்குனது அருமையான விஷயம். சனி இருக்கிறதும் தப்பு இல்லை, கடுமையான உழைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். அடுத்தபடியான கிரகமாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா நட்பு வீடாகிய சிம்மத்திலேயே மாதம் முழுவதும் இருக்கிறார். மாத கடைசியில தான் வந்து கன்னிக்கு வர்றார். ஸோ செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அருமை. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு வெளி மாநிலம், வெளிநாடு தகப்ப விஷயங்கள், தொடர்புகள் நல்லா வரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, அதுவும் தவறில்லை. செவ்வாயின் சஞ்சாரமும் தவறில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு மற்ற எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இப்போது கன்னிராசிக்காரர்கள் வந்து கடந்த ஒன்றரை வருஷமாக சில விஷயம் சில முடிவெடுக்க முடியாமல் தள்ளி போய் கொண்டிருந்து ஃபேமிலியில் ஒரு கருத்து வேறுபாடு, காதல் செய்வதில் பார்த்தீங்கன்னா திருமண விஷயங்கள் தடை, அது மாதிரிலாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ எல்லாமே ஒரு சுப விஷயங்களுக்கு வேணுங்கிற ஒரு உத்வேகம், திருமண தடை நீங்குதல், இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு ஓகோன் இருக்கு. அதே சமயத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் அதோட சஞ்சாரங்களும் அருமையாக இருக்கிறது. ஸோ இது கடந்த ஒன்றரை வருஷமாக லெஃப்ட்டும் போக முடியல, ரைட்டும் போக முடியல, சில முடிவுகள் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியும் நல்ல ஒரு அமைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக ஜூலை மாதம் இருக்குதுங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான் ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் முக்திநாதனும் நாம் சொன்ன இப்ப கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அதெல்லாம் சேர்த்து வைத்து நாம பார்க்கும் பொழுது முழுசா நம்மளுடைய ஜா நம்மளுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, நீங்கள் வெற்றி அடைய போறீங்களா, எந்த டைரக்ஷனில் போகலாம், எந்த நேரத்தில் எது முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அருமையாக நம்ம எடுத்து அது மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று பலன் அடைய முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது ஒரு பொதுவான பலன் தான். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.